ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மசால் வடை செய்வது எப்படி வாங்க பார்க்கலாமா? அதுக்காக கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது மிக்சியில் போட்டு கிர்ருன்னு நம்ம அரைச்சிட்டு வரணும். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி இல்லைங்க, அதனால போடலை. ஆயிலு, பெருங்காயம், உப்பு. ஆயில், பெருங்காயம், உப்பு எல்லாமே வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பருப்பை அரைச்சிட்டு வந்தாச்சு. கடலை பருப்பு கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சுன்னு வந்தாச்சு. பாருங்கள், இப்போ வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக, எனக்கு அந்த கட் இதில் வச்செல்லாம் அரிய வராதுங்க, கையில் வச்சு கொச்சு கொச்சோன்னு தான் அரிய வரும். ஸோ எனக்கு எந்த ஸ்டைலில் வருதோ அந்த ஸ்டைலில் நான் அரிஞ்சு போடுறேன். பாருங்கள், இதுக்கு தேவையான வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுடலாம். பாருங்கள், அதே மாதிரி பச்சை மிளகாவும் நம்ம குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுற வேண்டியதுதான். வெங்காயம் அரிஞ்சாச்சு, தேவை இருக்கிற வெங்காயம்லாம் அரிஞ்சு போட்டுட்டேன். இப்போது பச்சை மிளகா அரிஞ்சு போடுறேன். பாருங்கள், பச்சை மிளகாவே ரெண்டாக கட் பண்ணி அதையும் குட்டி குட்டியாக அரிஞ்சு அப்படியே இதில் போட்டுட வேண்டியது தான். பாருங்கள், அதுக்கு தேவை இருக்கிற பச்சை மிளகாவும் போட்டுட்டேன். இனி கொஞ்சம் வந்து பெருங்காயம், அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டேன். கருவேப்பிலை கிள்ளி போடுறேன். கருவேப்பிலையும் போட்டாச்சு. தேவை இருக்கிற கருவேப்பிலை போட்டேன், உப்பு போட்டேன் போட்டேன் எல்லாத்தையும் தூக்கி இது மேலே இப்படியே போட்டுற வேண்டியது. எல்லாமே போட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம வடை மாவு வந்து நல்லா திக்காக அந்த கொர கொரன்னு அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பிடிக்கும்போது அழகாக வந்துடும். கொஞ்சமாக எண்ணெயை நீங்கள் கையில் தடவிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ப்ரெஸ்ஸு தான், செம்ம சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணணும். சரி, இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் வச்சுட்டு நம்ம இது சுட்டு எடுக்கலாமா? வாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம வடையை தட்டி அதில் போட்டுடலாம். வாங்க, வடை எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்து தண்ணியில் சும்மா கையை இப்படி முக்கிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வடை சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், வந்துச்சு. இங்கே பாருங்கள், வடை சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இப்போ நான் இது பொறுமையாக எண்ணெயில் போடுறேன் பாருங்கள்.
பாருங்க, ரெண்டாவது வடையும் தட்டி போட்டாச்சு. இந்த மழை காலத்துக்கு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிக்குது. என்னதாவது சாப்பிடணும் போல இருக்கா? இந்த மாதிரி வடை சுட்டு சாப்பிட்டேன்னா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால தான் சரி டக்குன்னு கடலைப்பருப்பை ஊற வச்சு டக்குன்னு வடையை சுட்டுட்டேங்க. சிம்மில் வச்சு தாங்க போடணும். அப்போ தாங்க அது வந்து ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம வந்து சுட்டு எடுக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அது வந்து உள்ளே வேகாது, வெளியில் மட்டும் பிளாக் ஆகிடும், அப்புறம் உள்ளே வேகாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. நானும் வடை சுடுறது காமெடியாக எடுத்து போடலாம் தாங்க எடுத்தேன். ஆனால் காமெடி வரமாட்டேங்குதுங்க. அதனால எனக்கு எப்படி வருதோ அப்படி செஞ்சு போட்டிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி இந்த மழைக்கு வடை சுட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். நடுவில் கொஞ்சம் பெருசில் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப சிம்மிலே வச்சதுனாலும் கொஞ்சம் வேகாத மாதிரி அப்படியே இதுவாகிடும், அது உதிர்ந்து வந்துடும். அதனால தான் கொஞ்சம் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ ரெடி வடை ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு ரொம்ப சூப்பராக ரொம்ப கம்மி ஃப்ளேமில் வச்சு ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். எண்ணெயை நல்லா இது பண்ணிவிட்டு வடையை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மொறு மொறு வடை ரெடி. இந்தாங்க வடை சாப்பிடுங்க நீங்களும். Thank you, bye.